இத்தனை மாவட்டங்களிலும் பிரச்சனை இல்லையா? அது என்ன கரூரில் மட்டும் என்ன பிரச்சனை? அப்போ இதுக்கு காரணம் யாரு?
தமிழகம் முழுவதும் உங்கள் அட்டிகா கோல்டு நிறுவனத்தில் பணிபுரிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவை. சரியான ஊதியம் வழங்கப்படும். தொடர்புக்கு 8925537862. Celebrate your Diwali holidays with Grand Royal Tours.
October 5ஆம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
அரசியல்வாதிகளுக்கு எல்லாம் சர்வசாதாரணம். அரசியல் ரொம்ப சீரழிஞ்சு போயிருக்கு. இந்தியாவில் எந்த மாநிலத்திலாவது இப்படி இருக்கா? எந்த மாநிலத்திலும் நீங்கள் போய் பாருங்க.
அப்ப இது அரசியலுக்காக பண்ணப்பட்ட சதியா சார்?
ஆமாம், அதில் சந்தேகமே இல்லை. இந்த நிலை மாறணுங்க தமிழ்நாட்டில். ஒருத்தன் புதுசாக வரானா மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா நீ யார் அதை தடுப்புக்க?
உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க.
விஜய் வந்து பரப்புரைக்காக போகிறார். அவர் கரூருக்கு மட்டும் போகல. அப்போ அவர் பரப்புரை பண்ணுறது ஒரு அரசியல் தலைவராக அவருடைய கடமை. அப்போ அவர் போனால் அங்கே பாதுகாப்பு நடவடிக்கைகள், மக்களுடைய உயிருக்கு பாதுகாப்பான விஷயங்களை வந்து காவல்துறையும் அரசாங்கமும் தான் பார்க்கணும். கூட்டம் வருதுங்கிறதுக்காக அவர் கேன்வாஸ் பண்ணாமல் இருக்க முடியுமா? நீங்கள் பாதுகாப்பை கொடுக்க தவறிட்டீங்க. அப்போ நிறைய கூட்டம் வருது, நீ ஏன் போனேன்னா முட்டாள்தனமான கேள்வி இல்லை.
இல்லை சார், அவங்க தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா 10,000 பேர் தான் வருவாங்கன்னு சொல்லி தான் பர்மிஷன் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏங்க, அந்த பெர்மிஷன் வாங்குகிற ஃபார்மை பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி 10,000 அண்ட் ஆர் மோர்னு போடுவாங்க. பொதுமக்கள் எத்தனை பேர் வருவாங்கன்னு முன்கூட்டி சொல்ல முடியுமா?
2 நாளைக்கு முன்னாடி தான் எடப்பாடி அவர்களுக்கும் இதே இடம் தான் கொடுத்தோம், அங்கேயும் இதே க்ரௌடு தான் வந்துச்சு, இந்த இடம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
எப்படி எடப்பாடிக்கு வர்ற கூட்டமும் விஜய்க்கு வர்ற கூட்டமும் ஒன்றா?
விஜய் அவர்கள்கிட்ட முன்னாடியே நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், இங்கே இவ்வளோ க்ரௌடு இருக்குது, ஏதாச்சும் நடக்க போகுது, நீங்கள் முன்னாடியே நின்றுட்டு பேசிட்டு போயிடுங்க, உள்ளே வர வேண்டாம்னு சொன்னாங்க.
போலீஸ்கிட்ட என்ன இருக்குது தெரியுமா? எவ்வளோ பெரிய கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனும் ஹேண்டில் பண்ணணும், அதுதான் போகணும். நீ வந்து ஒரு கூட்டம் அதிகம் இருக்குது திரும்பி போகணுன்னு சொன்னால் அப்புறம் நீ எதுக்கு இருக்க? எல்லா கூட்டத்துலேயுமே உளவுத்துறை போலீஸார் கூட்டத்தில் கலந்துக்கணும். நீ எதுக்கு அரசியல்வாதி உள்ளே போகிற?
ஆனால் இந்த மாதிரி எந்த ஆதாரங்களும் இல்லை இல்லையா சார்?
நீ எதுக்குப்பா தண்ணி பாட்டில் கொடுக்குற? ஆம்புலன்ஸுக்கு கரூர் மாவட்ட திமுகன்னு எதுக்கு எழுதிட்டு ஆம்புலன்ஸை கொண்டு வர? senthil balajiக்கு தமிழ்நாடு பூரா கெட்ட பேர் இருக்குது. senthil balaji தப்பே பண்ணலைனாலுமே இவர் செஞ்சிருப்பாருன்னு சொல்லக்கூடிய ஒரு இமேஜை உருவாக்கிட்டார், ஒரு ஆளாக வந்துட்டார்.
சந்தேகப்படக்கூடிய ஆளாக தான் இருக்கார்.
அது வந்து திமுகவுக்கு மிக மோசமான விளைவுகளை எலெக்ஷன் டைமில் உருவாக்கும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார் சார். அதில் பார்த்தீங்கன்னா சிஎம் அவர்களை டைரெக்டாக சொல்கிறாரு, என்ன என்ன வேணால் பண்ணுங்க, என்னை சார்ந்தவங்களே எதுவும் பண்ணாதீங்க, நான் வீட்டில் இருப்பேன் இல்லை ஆஃபீஸில் இருப்பேன்ற மாதிரி விஷயங்கள்லாம் பேசியிருந்தார். ஒரு தரப்பினர் வந்து இது காவல்துறை தான் பொறுப்புன்ற மாதிரி சொல்கிறாங்க, ஒரு தரப்பினர் வந்து விஜய் தான் பொறுப்புன்ற மாதிரியும் பேசிகிட்டு இருக்கோம். இந்த சம்பவம் பற்றி நீங்கள் சொல்லுங்கள் சார்.
விஜய் வந்து பரப்புரைக்காக போகிறாரு.
ம்
அவர் கரூருக்கு மட்டும் போகலை, கரூருக்கு முன்னாடி திருச்சி போயிருக்காரு.
ம்
அதுக்கப்புறம் நாகப்பட்டினம், உங்களுக்கு நாமக்கல், திருவாரூர் எல்லாம் போயிருக்காரு.
ம்.
எலெக்ஷன் கிட்ட வருது. அப்போ அவர் பரப்புரை பண்ணுறது ஒரு அரசியல் தலைவராக அவருடைய கடமை. அதுக்கு தான் அவர் போகிறார். அப்போ அவர் போனால் அங்கே பாதுகாப்பு நடவடிக்கைகள், மக்களுடைய உயிருக்கு பாதுகாப்பான விஷயங்களை வந்து காவல்துறையும் அரசாங்கமும் தான் பார்க்கணும்.
ம். ம்.
அரசாங்கத்தினுடைய கடமை அது. அரசியல் தலைவர்கள் நாளைக்கு பிரதமரே வராரு, நீங்கள் பாதுகாப்பு நீங்கள் தானே பார்க்குறீங்க, கூட்டத்தை வந்து கரெக்டாக ரெகுலேட் பண்ணுறது நீங்கள் தானே பண்ணுறீங்க.
ம்.
அப்போ உங்கள் கடமையே நீங்கள் ஒழுங்காக செஞ்சுருந்தீங்கன்னா இது வரும். அதுக்காக விஜய் வந்து கூட்டம் வருதுங்கிறதுக்காக அவர் கேன்வாஸ் பண்ணாமல் இருக்க முடியுமா? அவர் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு, அந்த கட்சிக்கு சார்பாக அவர் போய் பிரச்சாரம் பண்ணித்தானே ஆகணும்.
ம். ம்.
அப்போ நிறைய கூட்டம் வருது, நீ ஏன் போனேன்னா முட்டாள்தனமான கேள்வி இல்லை. அவங்க அரசியல் கட்சி வச்சுருக்கிறவங்க போகத்தான் செய்வாங்க. நீங்கள் பாதுகாப்பை கொடுக்க தவறிட்டீங்க அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கருத்து, என்னுடைய கருத்தும் அதுதான். பாதுகாப்பு அப்படின்னு பார்க்கும்போது எப்போவுமே போலீஸ் வந்து அரசியல் தலையீடை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது.
ம்.
ஆளுங்கட்சியில் நீ அந்த இடம் கொடுக்காத இந்த இடம் கொடுக்காதுன்னா நீ வேலையை பாரியான்னு சொல்லணும். ஒரு நல்ல போலீஸ்காரனாக இருந்தால் நீ எதை கணக்கில் வைக்கணும்?
ம்.
எவ்வளவு கூட்டம் வரும், இதுக்கு முன்னாடி 4 பரப்புரை நடந்திருக்கு, அங்கே எவ்வளோ கூட்டம் வந்திருக்கு, அப்போ இங்கே அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ கூட்டம் வரும், இவ்வளவு கூட்டத்தையும் தாங்கக்கூடிய இடம் எது, ஒரு நெரிசல் இது வந்தால் அதை உடனே இது கலைஞ்சு போகிற அளவுக்கு நல்ல பரவலான நல்ல இடம் இருக்கா, இந்த மாதிரி விஷயங்களை தானே நீங்கள் பார்க்கணும்.
ம்.
அரசியல்வாதிகள் சொல்லுவாங்க அங்கே கொடுக்காத இங்கே கொடுக்காத இங்கே கொடுமா. காவல்துறை அதிகாரிகளை உங்கள் கடமை அதுதான், நாங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும்ல. ஒரு 30,000 பேருக்கு நீ பாதுகாப்பு கொடுக்கலன்னா உன்னை எப்படி நான் கட்டுவோம்?
இல்லை சார், அவங்க தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா 10,000 பேர் தான் வருவாங்கன்னு சொல்லி தான் பர்மிஷன் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏங்க அந்த பெர்மிஷன் வாங்குகிற ஃபார்மை பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லின்னு போடுவாங்கங்க.
ம்.
அப்ராக்சிமேட்லி 10,000 அண்ட் ஆர் மோர்னு போடுவாங்க. 10,000 10,000க்கு மேலாகன்னு ஒரு அப்ராக்சிமேட்டாக போடுவாங்க. நீ இப்போ ஃபார்மில் எழுதி கொடுக்குறதுன்னா நீ இது விஜய்க்கு மட்டும் இத்தனை பேர் தான் வருவாங்கன்னு எண்ணிக்கையாக வச்சுருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு எப்படி எண்ணிக்கை தெரியும்? அவங்களுடைய பொதுமக்கள் எத்தனை பேர் வருவாங்கன்னு முன்கூட்டி சொல்ல முடியுமா?
ம்.
இல்லை கட்சிக்காரங்க நீங்கள் கூட்டுற அரசியல்வாதி நிறைய பேர் கூட்டுறான், பணத்தை கொடுத்தான், அவனுக்கு தெரியும் எத்தனை பேர் வருவான்னு, எத்தனை ஆயிரம் கொடுத்துருக்கானா இத்தனை பேர் வருவான்னு சொல்லுவான்.
ம். ம்.
இவங்கள மாதிரி சினிமா ஸ்டாருங்களுக்கு பார்க்குறதுக்கு கூட்டம் வரும், ரசிகர்கள் கூட்டம் வரும், சின்ன பசங்க வருவாங்க. இதெல்லாம் கணிக்க வேண்டியது நீ தானே.
ம்.
அவங்க சொன்னாங்கன்னா அப்போ என்ன? இதே அவங்க சொன்னாங்கன்னா திருச்சியில் 10,000ன்னு தான் சொன்னாங்க, 30,000 பேர் கூட்டினாங்கல்ல.
ம்.
அதுக்கடுத்தது அரியலூரில் 10,000 தான் சொன்னாங்க, அதிகமாக கூட்டினாங்களா இல்லையா?
ம்.
அப்போ 10,000ம்னு அவங்க சொன்னபடியாக முன்னாடி நடந்த கூட்டங்கள்லாம் கூட்டம் கூடிச்சு. அது ஒரு காவல்துறை அதிகாரி, நீ செக்யூரிட்டி ஆஸ்பெக்டை தெரிஞ்சாது, க்ரௌடு மேனேஜ்மெண்ட்டில் நீ படிச்சிருக்கணும்.
ம். ம்.
இப்போ உள்ளவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறானா என்னன்னு தெரியல. க்ரௌட் மேனேஜ்மெண்ட், செக்யூரிட்டி, இதெல்லாம் நீ தானே பார்க்கணும், நீ தான் அதுக்கு பொறுப்பு. அந்த அரசியல்வாதி 1000 சொல்லுவான், 1000 10,000மா 3000 தான் வரும்.
ம்.
சில பேர் 10,000மா 20,000 போகும். கணிக்கக்கூடிய இடத்துல நீ இருக்க.
அரசியல்வாதி இதை செய்கிறது தானே உங்களுடைய இது.
இல்லை சார், விஜய் தரப்புல வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு இடம் கேட்டோம், இந்த இடம் கொடுத்தாங்க, அதனால நாங்கள் இந்த இடம் கொடுத்தனால தான் நாங்கள் இங்கே வந்தோம், அதை தவிர வேற எந்த தப்புமே நாங்கள் பண்ணல, இந்த ஸ்பாட்ல போய் நாங்கள் பேசணும் அப்படின்ற மாதிரி அந்த வீடியோல
அவங்க முதல்ல ரவுண்டானா தான் கேட்டாங்களாம், கரூர் ரவுண்டானா. ஸ்டாலினுக்கு அங்கே தான் பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க, உதயநிதிக்கு கொடுத்துருக்காங்க, எடப்பாடிக்கு கொடுத்துருக்காங்க.
எடப்பாடி அவர்களுக்கு
இவங்களுக்கு மட்டும் அந்த இடம் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்? அப்போ நீ அதை விட கொடுக்க மாட்டேன்னா அதை விட அதிக கூட்டத்தை தாங்கக்கூடிய ஒரு இடத்த தானே நீ கொடுக்கணும். அது அந்த அந்த அதை விட குறுகலான ஒரு இடத்த நீ கொடுத்தனா அது யாரோ மேலே இருக்கிற அரசியல்வாதி இந்த இடத்த கொடுன்னு உனக்கு சொல்லியிருக்கான். அவன் பேச்சை கேட்டு அவனை திருப்திப்படுத்துறதுக்காக நீங்கள் இங்கே போட்டிருக்கீங்க.
இன்னொரு விஷயமும் காவல்துறை தரப்புல சொல்றாங்க இல்லையா சார், 2 நாளைக்கு முன்னாடி தான் எடப்பாடி அவர்களுக்கும் இதே இடம் தான் கொடுத்தோம், அங்கேயும் இதே கிரௌடு தான் வந்துச்சு, இந்த இடம் கரெக்டா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
எப்படி எடப்பாடிக்கு வர்ற கூட்டமும் விஜய்க்கு வர்ற கூட்டமும் ஒன்றா? ஹைகோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க? அவர் வேறங்க, அவர் வந்தால் மாநாடு மாதிரி நடக்கும்னு ஹைகோர்ட்டு ஜட்ஜுங்களே சொல்லியிருக்காங்கல்ல. எடப்பாடிக்கு வர்ற கூட்டமும் விஜய்க்கு வர்ற கூட்டமும் ஒன்றா இருக்கும்னு நீ கணிச்சிருந்தேன்னா நீ அன்ஃபிட்டுன்னு சொன்ன. காவல்துறை நீ அன்ஃபிட்டு. கும்பமேளாவுக்கு 45 கோடி பேர் வந்தான். இதே ஸ்டேட் போலீஸ் 3 ஸ்டேட் போலீஸை எப்படி மேனேஜ் பண்ணா? 30,000 பேரை மேனேஜ் பண்ணலைன்னா அப்போ என்ன நீ என்ன என்ன எந்த இதில் எனக்கே புரியல. அரசியல்வாதிகள் சொன்னாலும் நீ கேட்கலாமா? சார் இது முடியாது சார்னு சொல்லணும். சரி, உளவுத்துறைன்னு இங்கே கான்ஸ்டபிள் வச்சுருக்கான். ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லையும் உளவுத்துறை கான்ஸ்டபிள் இருக்காங்க. போலீஸ்காரன் தப்பு பண்ணால் உளவுத்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணுவான். இப்படி தான் உளவுத்துறை செயல்படுது. உளவுத்துறை இவன் பார்த்துட்டு சார் இது வந்து கூட்டம் அதிகம் வரும், அவங்க ரவுண்டானா கேட்குறாங்க, உங்கள் குறுகிய இடத்துல கொடுத்துருக்காங்க, அங்கே இருந்தால் பிரச்சனை வரும்னு உளவுத்துறை ரிப்போர்ட்டு நீ கொடுத்துருக்கணும். உளவுத்துறை ஐஜி இல்லை ஏடிஜிபி அந்த உளவுத்துறை ரிப்போர்ட்டை சிஎம்க்கு கொடுத்துருக்கணும். இப்படித்தான் அரசாங்கம் இயங்குது. உளவுத்துறை சிஎம்க்கு ரிப்போர்ட் போகும். சிஎம் பார்த்துட்டு என்ன பண்ணணும்? இம்மிடியட்டாக நார்மலாக என்ன பண்ணுவாங்க, இம்மிடியட்டாக டிஜிபிக்கு ஃபோன் பண்ணி எனக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் வந்திருக்கு, நீங்கள் கொடுத்த இடம் சரியில்லைன்னு, கூட்டம் அதிகம் வருங்கிறாங்க, நாளைக்கு அசம்பாவிதம் வந்தால் நம்ம தான் பொறுப்பேற்க வேண்டியது வரும், இடத்த மாற்றுங்கன்னு சிஎம் சொல்லியிருக்கணும். உளவுத்துறை ரிப்போர்ட்டை படிக்கிறதா படித்த சிஎம்மாக இருந்தால். ஜெயலலிதா அவர்கள்லாம் உளவுத்துறை ரிப்போர்ட்டை டெய்லி படிப்பாங்க. படிச்சுட்டு தூங்க மாட்டாங்க. 12 மணிக்கு வரும் உளவுத்துறை, 11 to 12 வரும். படிச்சுட்டு இம்மிடியட்டாக அலர்ட் பண்ணுவாங்க. அந்த கலெக்டருக்கு பேசுவாங்க, எஸ்பிக்கு பேசுவாங்க, கட்சி மாவட்ட செயலாளருக்கு பேசுவாங்க. என்னங்க இங்கே பிரச்சனை வருது, அது என்னென்னு பாருங்கள், எனக்கு நாளை காலையிலக்குள்ளே நீங்கள் எனக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும்னு மாவட்ட செயலாளருக்கு சொல்லுவாங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா எந்த அசம்பாவிதமும் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது, நிர்வாகம் ஒழுங்காக நடக்கணுங்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த உளவுத்துறை ரிப்போர்ட்டை பார்த்தீங்களா? அதுதான் கேட்குறேன். உளவுத்துறை ரிப்போர்ட்டு கொடுக்கலன்னா இப்போ உளவுத்துறை செயல்படலைன்னு அர்த்தம். உளவுத்துறை செயல்பட்டு இருந்து கொடுத்துருந்தா நீங்கள் செயல்படலைன்னு அர்த்தம். அந்த ரிப்போர்ட்டை பார்த்து நீங்கள் இது பண்ணியிருக்கணும்ல. இவ்வளோ விஷயம் இருக்குது. நீங்கள் வெறும் கூட்டமாக தான் பார்ப்பீங்க. இவ்வளோ விஷயம் இருக்குது. அதுவும் அது தகராறுக்குரிய இடம். senthil balaji அங்கே இருக்காருன்னு தெரியும். அந்த senthil balaji இருக்கிற இடம்னா நீங்கள் மேற்கொண்டு அதிகமான கவனம் செலுத்தணும்ல.
உள்ள கூட்டம் நடக்குது, 1000 பேரை நீங்கள் உங்கள் ஆளுங்களை உள்ளே கொண்டு போகலாமா?
யார் சார்?
senthil balaji ஆதரவாளர்கள்னு சொல்லி 1000 பேருக்கு மேலே உள்ளே போயிருக்காங்க, கூட்டத்தில் கலந்துருக்காங்க.
ஓ, உள்ளே இருந்தாங்க.
ஆமாம், எப்போவுமே எல்லா கூட்டத்துலேயுமே உளவுத்துறை போலீஸார் கூட்டத்தில் கலந்துவாங்க. அதுவும் ஒரு 10 போலீஸு 20 போலீஸ் அன்யூனிஃபார்மில் இருப்பாங்க.
ஒரு அன் யூனிஃபார்மில் இருப்பாங்க.
அவங்க போலீஸுன்னே சொல்ல முடியாது. அவங்க உள்ளே இருந்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒழுங்காக நடக்குதா, யார் என்ன பண்ணுறா, ஏதாச்சும் பிரச்சனை இருக்கான்னா இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்பப்போ உளவுத்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. உடனே அவங்க அங்கேருந்து அலர்ட் கொடுத்து டிஜிபி ஃபோன் பண்ணுவார். டிஜிபிக்கு எப்படி நியூஸ் போகும், கரூரில் இருக்கிறது. உளவுத்துறை கலந்துருவான். உளவுத்துறை தான் கலந்துருவான். ஆனால் அவன் நாட்டு நன்மைக்காக கலக்கிறான், பிரச்சனை வரக்கூடாது, அலர்ட் பண்ணணும்னு.
ஆமாம்.
நீ எதுக்கு அரசியல்வாதி உள்ளே போகிற? நீ வந்து உனக்கு என்ன வேலை?
ஆனால் இந்த மாதிரி எந்த ஆதாரங்களும் இல்லை இல்லையா சார்? என்ன செந்தில் பாலாஜியோட ஆட்கள் தான் உள்ளே இருந்தாங்கன்னு எந்த ஆதாரமும் நம்ம கிட்ட இல்லை.
நீங்கள் senthil balaji ட்ரஸ்ட்னு சொல்லி குடிநீர் கொடுத்த ஆதாரமெல்லாம் இருக்குது. நீ ஏன் அங்கே போய் தண்ணி கொடுக்குற?
அவர் ஒரு
ஏங்க அது உன் கட்சியில் காமிங்க. நீ முப்பெரும் விழா நடத்தினீங்க, அப்போ எவனாச்சும் வேற கட்சிக்காரன் உன் கூட்டத்துக்கு வந்தானா? எந்த வேற கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? திமுக கூட்டத்தில் அதிமுக காரன் போகிறது. ஆனால் நீ எதுக்குப்பா தண்ணி பாட்டில் கொடுக்குற?
ஏன்னா மக்கள் கஷ்டத்துல இருக்காங்க, ஒரு தண்ணி கூட கொடுக்கல அந்த கட்சிக்காரங்க.
மக்கள் அது கட்சி, அது மக்கள் கொடுக்கறது. ஏதாச்சும் ஒரு பொதுவான விழா நடந்தால் ரைட்டு. அவன் கட்சி விழாவில் போய் அவன் கட்சிக்காரனை இது பண்ணுறதுக்கு அவனுக்கு தெரியுமில்ல. நீ எதுக்கு உள்ளே போகிற? ஆம்புலன்ஸுக்கு கரூர் மாவட்ட திமுகன்னு எதுக்கு எழுதிட்டு ஆம்புலன்ஸை கொண்டு போகிற? ஆம்புலன்ஸுங்கிறது ஆஸ்பத்திரி சம்மந்தப்பட்டதானே, நீ எதுக்கு அதை போய் கொண்டு போகிற?
கண்டிப்பா.
இப்போ இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. சில பேர் சொன்னாங்க கத்தினால் கீறினாங்க, பிளேடுனால கீறினாங்க, எல்லாம் சொன்னாங்க. அவங்கெல்லாம் எந்த ஆஸ்பத்திரியில் சிகிச்சை எடுத்தாங்கன்னு கேட்குறாங்க. நீ போஸ்ட்மார்ட்டத்தை ஒழுங்காக பண்ண விட்டு இருந்தா தானே சொல்லியிருப்பான், உடலில் காயங்கள் இருந்தது, கத்தி காயங்கள் இருந்ததுன்னு சொல்லியிருப்பான். 39 போஸ்ட்மார்ட்டத்தையும் ஒரே நாள் பண்ணி முடிச்சிட்டிங்களே, அப்போ
இரவோட இரவா, ஏன்னா 6 மணிக்கு மேல போஸ்ட்மார்ட்டமே பண்ணக்கூடாது சட்டப்படி.
பண்ணக்கூடாது. எதுக்கு அவ்வளோ அவசரமாக முடிச்ச? இந்த கத்தியில் கீறினது, கத்தி இதெல்லாம் வெளியில் வந்துடும்னு தானே. உடலில் உள்ளுக்குள்ளே குடித்ததில் ஏதாச்சும் வந்துச்சான்னு கூட கேள்வி வரும்ல. உள்ளுக்குள்ளே குடிச்சது இல்லை, ஏன்னா தண்ணியெல்லாம் எல்லாரும் கொடுத்துருக்கீங்களே. இந்த மாதிரி இதெல்லாம் வரும்போது உங்களுக்கு என்ன அக்கறை? ஒருத்தன் எவனோ ஒருத்தன் கூட்டுறான்ப்பா, அவன் ஆதரவாளர் போகிறான், உனக்கு என்ன வந்தது? நீ உளவுத்துறை போலீஸ் உள்ளே கலந்துருவான், அவன் அதிக அளவில் கலக்க மாட்டான், 10 பேர் 15 பேர் தான் இருப்பான். அவன் எதுக்கு பார்ப்பான், அசம்பாவிதம் நடக்குதா எது நடக்குதா அதெல்லாம் அலர்ட் பண்ணுவான்.
விஜய் அவர்கள்கிட்ட முன்னாடியே நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், இங்க இவ்வளோ க்ரௌடு இருக்கு, ஏதாச்சும் நடக்க போகுது, நீங்க முன்னாடியே நின்றுட்டு பேசிட்டு போயிடுங்க, உள்ள வர வேண்டாம்னு சொன்னாங்களான்னு சொல்றாங்க.
நீ அப்போ ஏதாச்சும் நடக்க போகுதுன்னா நீ ஏன் அந்த இடத்த அப்படி நடக்க கூடிய இடத்த நீ ஏன் தேர்வு பண்ணி கொடுத்த? போலீஸ்கிட்ட என்ன இருக்குது தெரியுமா? எவ்வளோ பெரிய கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனும் ஹேண்டில் பண்ணணும், அதுதான் போலீஸ். நீ வந்துட்டு கூட்டம் அதிகம் இருக்குது திரும்பி போன்னு சொன்னால் அப்புறம் நீ எதுக்கு இருக்க? கூட்டம் அப்போ நீ என்ன, நீ அதை எதிர்பார்க்கலையா? 30,000 பேர் வருங்கிறது நீ எதிர்பார்க்கலையா? திருச்சியில் எத்தனை பேர் கூட்டினாங்க?
இதே 30,000 பேர் தானே கூடினாங்க. அப்போ அதை வச்சுக்கிட்டு நீ பாடம் கற்றுக்கணும் இல்லை, இங்கேயும் கூடுவான்னு அதுக்கேற்ற மாதிரி தானே இதாகும். அரசியல்வாதிகள் பேச்சை கேட்டு காவல்துறை உயர் அதிகாரிகள் தலையாட்டிட்டு அவன் சொன்னதெல்லாம் செஞ்சு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்கங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு.
ம்.
நீ எதுக்கு காவலுங்க, அவன் அரசியல்வாதி, அவனுக்கு 1000 ஆதாயம் இருக்கும், 1000 விஷயத்தை சொல்லுவான், 1000 தப்பை பண்ண சொல்லுவான். பொறுப்பு ஒன்றே தானே காரித்து போவாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, காவல்துறை பாதுகாப்பு சரியில்லைங்கிறாங்க.
இப்போ இது முழுக்க முழுக்க காவல்துறையோட பொறுப்பு தான்.
ஆமாம், அதில் அரசியலே கலக்கக்கூடாதுங்க. யார் வந்தாலுமே அரசியல் பிரைம் மினிஸ்டர் வருவார், யாருமே கண்டுக்க மாட்டாங்க இவங்க அரசியல்வாதிகள்.
ம்.
அது காவல்துறை பார்த்துக்குவான், கலந்துக்க கூடாது, நீங்கள் இது பண்ணக்கூடாது. அதனால் நீங்கள் வந்து இது பண்ணினதுக்கு இத்தனைக்கும் காரணம் இவங்க தான், senthil balaji தான்.
ம்.
அதுக்கு ஏன் நான் என்ன கேட்குறேன், முத திருச்சிக்கு போனார், திருச்சியில் கேஎன்ஆர் இருக்கார்ல, எத்தனை ரவுடியை கையில் வச்சுருக்காரு, அவரால் அப்படி ரவுடித்தனம் பண்ண தெரியாதா?
ம்.
திருச்சியில் பிரச்சனை வந்ததா? அரியலூரில் பிரச்சனை வந்ததா? திருவாரூரில் பிரச்சனை வந்ததா?
இல்லை, அதுதான் விஜய் அவர்களும் கேட்டிருக்காரு.
நாகப்பட்டினத்தில் பிரச்சனை வந்ததா? நான் ஃபஸ்ட்டு நாளே விஜய் சொல்றதுக்கு முன்னாடியே ட்விட்டரில் நான் போட்டுட்டேன். நடந்த உடனே இத்தனை மாவட்டங்களிலும் பிரச்சனை இல்லையா, அது என்ன கரூரில் மட்டும் என்ன பிரச்சனை?
ம்.
அப்போ இதுக்கு காரணம் யார்? அதைத்தானே பார்க்கணுமே.
ம்.
நீங்கள் சம்பவம் நடந்து முடிஞ்ச உடனே வீடியோ இருக்குது, senthil balaji முகத்தை காட்டுற வீடியோ. அந்த செய்தது இவர்தான்ங்கிறதுக்கு அந்த முகத்தோட இதை வீடியோவில் பாருங்கள், நான் போட்டிருக்கேன். அந்த அதுவே அந்த இதை காட்டி கொடுக்கும்.
எதை வச்சு அப்படி சொல்ல முடியும் சார்? ஏன்னா விசாரணை ஆணையம் அமைச்சிருக்காங்க, அவங்க ஒரு முடிவுக்கு வரணும்ல சார், விசாரிக்கணும்.
நான் போட்டு காமி எங்களுக்கு இல்லை. அதாவது கண் பார்வை, இப்போ காவல்துறை அதிகாரி திறமையானவன்லாம் அக்யூஸ்டு கண்ணை பார்த்தே கண்டுபிடிச்சிடுவான், எவன் குற்றவாளி எவன் குற்றவாளி இல்லைன்னு.
ம்.
அக்யூஸ்டவுடைய கண்ணை பார்த்தே நீங்கள் அதை பாருங்கள், அந்த குற்ற உணர்வு அப்படியே அப்படியே குனிகிறாரு அந்த இதில் அப்படியே. அதே இது நீங்கள் அன்பில் மகேஷ் அவங்க சாதாரணமாக இருக்கார், அழுகிறாரு.
அழுதுதான் பேசியிருந்தார்.
அந்த கில்ட்டு வந்து அவர்கிட்ட இல்லை, கில்ட்டு வந்து அவர்கிட்ட இல்லை, அந்த கில்ட்டு வந்து இதில் இருக்குது. நீங்கள் க்ளோஸ்அப் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் எடுத்து பாருங்கள். சரி, senthil balaji பேக்ரவுண்ட் எடுத்து போய் பாருங்கள், அவர் நல்லவரா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்னென்ன பண்ணியிருக்காரு பாருங்கள், எவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காரு. பாமா ஒவ்வொருத்தன்ட்டையும் வேலை வாங்கி தரேன்னு 100 பேரை ஏமாத்தினவராச்சே அரசியலில் நல்ல.
அந்த கேஸ்லாம் கோர்ட்ல போயிட்டு இருக்கு.
ஆமாம், இல்லை எப்போவுமே பேக்ரவுண்ட் ஆஃப் the அக்யூஸ்டை பார்ப்பாங்க.
ம். ம்.
நீங்கள் ஒரு கேள்வி பெயிலுக்கு போகுதுன்னு வைங்க, பெயிலுக்கு எனி கிரிமினல் ஆன்டிசிடென்ட் அப்படின்னு கேட்பார் ஜட்ஜு.
ம்.
எதுவும் குற்ற பின்னணி இருக்கான்னு கேட்பார். ஏற்கனவே 2 கேஸில் இருக்கார், டிஸ்மிஸ்ட். எது bail?
ம்.
Anticipated bail dismissed. Criminal antecedent இருந்ததுனால டிஸ்மிஸ்டு. ஏன்னா ஏற்கனவே குற்ற பின்னணி இருந்தால் அவன் இதை செய்வாங்கிறது யூகம்.
இல்ல சார், அவர் கரூரோட எம்எல்ஏ இல்லையா சார்? ஒரு அமைச்சர்.
கரூர் எம்எல்ஏ எல்லா இதுலேயும் எல்லா பேருக்கும் குற்ற பின்னணி இருக்குது. எம்எல்ஏனா விட்டுற முடியுமா? பீகாரில் பூரா எம்பி வழக்கு பண்ணி ஜெயிலில் இருக்கிறவன்னா எம்பியில் ஜெயிச்சிருக்கான். எம்எல்ஏ அரச மக்கள் பிரதிநிதினா நல்லவனாக இருக்கிறவனும் மக்கள் பிரதிநிதியாக வரான், அயோக்கியனும் வரானே பாருங்க இந்தியா பூரா.
ம்.
அதனால் என்ன சொல்லணும், குற்ற பின்னணி இருந்தாலே அவன் அடுத்த குற்றத்தை செஞ்சானா ரைட்டு முடிஞ்சு போச்சு, இவன் செய்வான். அதுதான் கான்செப்ட்.
இப்போ விஜய் அவர்களுமே அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையும் மக்களுக்கு தெரியும். மக்கள் அந்த வீடியோவில் பேசுறதெல்லாம் பார்த்தா கடவுளே வந்து உண்மையை சொன்ன மாதிரி இருந்துச்சுன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு.
ஆமாம், பாதிக்கப்பட்டவங்க பேசுகிறது அந்த வீடியோவில் மற்றவன்லாம் பேசுகிறானே, ஒன் சைடடாக பேசுகிறான். இப்போ நான் பேசுகிறேன்னா எனக்கு என்ன விஜய் சொந்தக்காரரா?
ம்.
விஜய் கண்ணால் கூட பார்த்ததில்ல, பேசுனது கூட இல்லை.
ம்.
நியாயம்னு ஒன்று இருக்குது. பாதிக்கப்பட்டவன் தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை சொல்கிறான் பாருங்க, அதுதானே உண்மை.
ம்.
நம்ம இங்கே இருந்துக்கிட்டு கரூரில் என்ன நடந்ததுன்னு வீடியோவில் பேசுகிறான்னு எத்தனையோ பேர்.
ம்.
அவன்லாம் என்னென்னா வாடகைக்கு வாயை வாடகைக்கு விடுறான்னு அர்த்தம். அங்கே பாதிக்கப்பட்டு பேசுகிறான் பாருங்க, அவன் வீடியோலாம் வந்திருக்க, அதில் எத்தனையோ பெண்கள் சொன்னாங்க, பிடிச்சி பிடிச்சி தள்ளினாங்கன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
சில பேர் வந்து கத்தினால் கீறினாங்கன்னு சொல்கிறாங்க. சில பேர் கரண்ட்டு கரெக்டாக ஆஃப் ஆச்சு, அதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனைகள் வந்ததுன்னு சொல்கிறாங்க.
ஒரு ஸ்ப்ரே அடிச்சாங்க அந்த மாதிரி சொல்றேன்.
ஸ்ப்ரே அடிச்சாங்கங்கிறாங்க. அவன்லாம் பாதிக்கப்பட்டவன் நடந்த ஸ்பாட்டில் இருக்கிறான், அவன் சொல்கிறத தான் நீங்கள் நம்பணும்.
ம்.
இங்கே ஒவ்வொருத்தனும் வாயை வாடகைக்கு விடுறவன் அது இதுன்னு வேதாந்தம் பேசுகிறான் பாருங்க, இவன்லாம் பணத்தை வாங்கிட்டு பேசுகிறான்னு தான் அர்த்தம்.
ம். இருந்தாலும் விஜய் அவர்கள் வந்து இந்த பிரஸ் மீட் வந்து ஏர்போர்ட்ல பத்திரிகையாளர் கேட்க சொல்ல பதில் சொல்லியிருக்கலாம் இல்லையா சார்?
இல்லை எப்படின்னா அந்த ஒரு ஒரு அதிர்ச்சி அந்த விஜய்கிட்ட இருந்து, விஜய் வந்து ஏன் கீழே இறங்கலைன்னு கேட்குறாங்க மக்களுக்கு.
ம். ம்.
கீழே இறங்கியிருந்தால் அந்த senthil balaji எல்லாம் அடிச்சு வாங்க.
அது வாய்ப்பே இல்லை, இறங்க முடியாது அந்த க்ரௌட்ல.
நீங்கள் என்ன க்ரௌடு, ஃப்ரென்சி ஆஃப் க்ரௌடுன்னு இருக்குது, ஃப்ரென்சின்னு பேர் இருக்குது.
ம்.
அதாவது க்ரௌடோடைய ரியாக்ஷன் வந்து சில எப்படி ரியாக்ட் ஆகும் தெரியாது. இது ஒரிஜினல் க்ரௌடு இல்லை, இதில் கலந்துருக்கான்.
ம்.
எத்தனை சமூக விரோதிகளும் உள்ளே இருப்பான் தெரியுமா? எல்லா க்ரௌட்லேயுமே சமூக விரோதி உள்ளே போயிடுவான்.
ம்.
போலீஸ் இந்த இவங்க போகிறவங்கெல்லாம் அவனை தான் வாட்ச் பண்ணுவாங்க.
ம்.
சமூக விரோதி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணுவான். இதில் கட்சிக்காரன் வேறு இருக்கான். நீங்கள் க்ரௌடுக்குள்ளே பெரியவங்க போகிறது not advisable.
ம்.
அடித்து இப்படியே ஒரு கத்தியில் குத்துனானா என்ன ஆகும்?
ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஒன்றுமே பண்ண முடியாது.
யார் பண்ணா தெரியாது.
பாதுகாப்பு காரணங்களுக்காக நீங்கள் கீழே இறங்கக்கூடாது. அவருடைய மெய்காப்பாளர்கள், பாதுகாவலர்கள் கரெக்டாக கீழே கொண்டு போயிட்டாங்க. அவர் ஏர்போர்ட்டுக்கு போகும்போது ஒரு அதிர்ச்சியில் போகிறாப்புல, அப்போ எதையும் பேச முடியாது.
ம்.
அதுவும் செய்தியாளர்கள்ட்ட பேசும்போது மாற்றி மாற்றி கேட்பான், இதை கேட்பான், அதை கேட்பான். அதிர்ச்சியில் இருக்கும்போது நீங்கள் அதுக்கு சரியான பதில் சொல்ல முடியாது. விஜய் அப்படி சொன்னார், இப்படி சொன்னார், பேசாமல் போனது தான் ரைட்டு.
ம்.
இப்போ செய்தியாளர்களை பார்த்தாலே எத்தனை பேர் ஓடுறாங்க தெரியும்ல உங்களுக்கு. எதையாச்சும் பேசுனா பேசாததை பேசி போட்டு விட்டுருவான் பேசுனதா. அதனால் வேறு வழி இல்லை. அதனால் பாதுகாப்பு காரணத்தினால இம்மிடியட்டாக அந்த இடத்த விட்டு போயிடணும்.
இப்போ அன்னைக்கு பேசாத அவரு நேற்று வீடியோல மட்டும் சிஎம் அவர்களுக்கு வந்து என்ன ஏதாச்சும் பண்ணணும்னா பண்ணுங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்கன்ற மாதிரி டைரக்டா பேசுறாரு சார்.
ஆமாம் ஆமாம்
அப்போ இந்த சம்பவத்துக்கு டிஎம்கே தான் காரணம்ன்றத சொல்றாரு அவரு.
ஆமாம். என்ன அவர் என்ன சொல்கிறது? பப்ளிக்கில் தமிழ்நாட்டில் இருக்க 7 கோடி பேருக்கு இவங்க தான் பண்ணான்னு காரி காரி துப்புறானே. என்ன சும்மாவா துப்புறான்? யாரு நடுநிலைவாதியெல்லாம் துப்புறானே.
பிஜேபிக்காரன் மட்டும்தான் துப்புறாங்க இல்லைங்களா? அவங்க இவங்க எல்லாருமே துப்புறாங்க. நியாயம்னு ஒன்று இருக்குது.
அது ஒரு முடிவுக்கு வரல சார். விசாரணை ஆணையம் அமைச்சிருக்காங்க, அருணா ஜெகதீசன் விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ஏங்க விசாரணை ஆணையம் நான் கேட்குறேன், விசாரணை ஆணையத்தை மதிக்கிறவரா ஸ்டாலின்? இதே அருணா ஜெகதீசன் வச்சு ஸ்டெர்லைட்டுக்கு வந்து விசாரணை ஆணையம் போட்டாரா இல்லையா?
ம்.
40 to 50 காவல்துறை அதிகாரிகள் இதில் தப்பு செஞ்சுருக்காங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுங்கன்னு அருணா ஜெகதீசன் கமிட்டி சொல்லுச்சா இல்லையா?
ம்.
அந்த 40-50 அதிகாரிகள் மேலே இதுவரை எடுத்த நடவடிக்கை என்ன ஸ்டாலின்? 40-50 அதிகாரிகளுக்கும் பதவி உயர்வு கொடுத்துருக்காரு ஸ்டெர்லைட்டில் தப்பு பண்ணவங்களுக்கு.
ஓ.
அப்போ விசாரணை ஆணையம் போடுறதுக்கு உங்களுக்கு அடிப்படை தகுதி இல்லையே. அப்போ விசாரணை ஆணையம்லாம் பிரச்சனைகளை தற்காலிகமாக சமாளிப்பதற்கு இவங்க ஒரு ஆயுதமாக உபயோகிக்கிறாங்கிறது தான் என்னுடையது. அதனால் குற்றம் யார் மேலே இருக்குது? குற்றச்சாட்டு போலீஸ் மேலேயும் இருக்குல்ல.
ம்.
அப்போ போலீஸே விசாரிக்க முடியுமா? அதனால் சிபிஐ விசாரித்தா தானே இது சரியாக இருக்கும்.
ம்.
அதனால் சிபிஐ விசாரணை கேட்குறது தான் சரி.
அவங்களும் கேட்டிருக்காங்க.
இந்த ஆமாம், அவங்க கேட்குறது தான் கரெக்டு.
நிர்மல்குமார் அவர் வந்து சிபிஐ விசாரணை வேணுன்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
இங்கே இந்த மத்திய அரசாங்கத்திலேருந்து ஒரு இந்த நிபுணர் குழுன்னு அனுப்பியிருக்காங்கல்ல, அவன் பூரா உட்காந்துட்டு சும்மா அப்படி கேட்டுட்டு போயிடுவான்.
ம்.
இவன் எழுதின ரிப்போர்ட்டை எதுவும் மத்திய பாஜக கண்டுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு திமுகவுக்கு 23 MP இருக்குது.
ம்.
இவன் மேலே நடவடிக்கை எடுத்தால் நாளைக்கு நமக்கு இவன் ஆதரவு கிடைக்காம போயிடுன்னு சுயநலமாக தான் பார்ப்பாங்க.
ம். ம்.
அதனால் இதில் ஒரே நடவடிக்கை சிபிஐ. அதுவும் கால வரையறை நிர்ணயிக்கணும். 2 மாதம் 3 மாதத்துக்குள்ளே யார் தப்பு பண்ணாங்க, செந்தில் பாலாஜியாலும் உள்ளே வந்தாங்களா, பொதுமக்கள் தாக்கப்பட்டார்களா, கரண்ட்டு கட்டெல்லாம் சாதாரணமாக நடந்ததா இல்லை வேணும்னு நடந்ததா, இது எல்லாத்தையும் காவல்துறையில் செஞ்ச தப்பு என்ன, இது எல்லாத்தையும் விசாரித்து ரிப்போர்ட்டை கொடுக்கணும். அந்த ரிப்போர்ட்டு மேலே இவர் ஸ்டாலின் ஆக்ஷனே எடுக்க மாட்டார்.
ம்.
இந்த ஆணையம் அமைக்கிறதெல்லாம் மக்களை முட்டாளாக்கக்கூடிய ஒன்று.
அப்ப என்னென்ன மாதிரி விசாரணை பண்ணுவாங்க சார்? பாதிக்கப்பட்டவங்களை விசாரிப்பாங்களா? காவல் அதிகாரிங்க எல்லாரையும் விசாரிக்கணும்.
அதான் க்ரௌடில் யார் யார் கலந்துக்கிட்டாங்களோ அவங்கெல்லாம் வந்து ஆணையத்தில் சாட்சி சொல்லலாம்பாங்க.
ம்.
அவ்வளோ பேர் வந்து சொல்லுவாங்க.
அந்த 41 குடும்பமும் வந்து சொல்லணும்.
41 குடும்பம்ல கலந்துக்கிட்ட எல்லாருமே வாங்கம்பாங்க.
கலந்துட்ட எல்லாருமே.
அதில் எடுத்த சிசிடிவி எல்லாம் பத்திரப்படுத்தி வைக்கணும்.
ஓ.
அந்த சிசிடிவியில் பார்த்து முடிவுக்கு வரணும். அவங்க யார் வந்தாங்க, யார் இது பண்ணாங்க, இதெல்லாம் யார் விசாரிக்கணும்னு.
அதுக்குன்னு மக்களை கொல்ற அளவுக்கு போவாங்களா சார்?
சார் நான் ஒன்று சொல்கிறேன், என்னுடைய அனுபவம் வேறு. நான் 67 எலெக்ஷன்லேருந்து எனக்கு நடந்த விஷயங்கள் தான் ஞாபகம் இருக்குது. நீங்களெல்லாம் இளைஞர்கள், உங்களுக்கு தெரியாது. அதாவது பிண அரசியல் பண்ணுறதுல இவங்களை மாதிரி ஆட்கள் யாருமே இல்லை. உதயகுமார் அப்படின்னு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் மாணவர் சங்க தலைவராக இருந்தார்.
ம்.
கருணாநிதிக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. அவர் என்ன பண்ணார், ஒரு கழுத கழுத்தில் டாக்டர்னு போட்டு, டாக்டர் பட்டம்னு போட்டு மாணவர்களை ஊர்வலமாக கூட்டி தலைமை தாங்கி நடந்து வந்தார். மறுநாள் அவர் செய்யப்பட்டார்.
ஓ.
இதுதான் வந்து 1972 அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நடந்தது. எத்தனையோ பிண அரசியல் இவங்க பண்ணியிருக்காங்க. அரசியல்வாதிகளுக்கு எல்லாம் சர்வசாதாரணம். அரசியல் ரொம்ப சீரழிஞ்சு போயிருக்கு. இந்தியாவில் எந்த மாநிலத்திலாவது இப்படி இருக்கா?
எந்த மாநிலத்திலும் நீங்கள் போய் பாருங்கள்.
அப்ப இது அரசியலுக்காக பண்ணப்பட்ட சதியா சார்?
ஆமாம், அதில் சந்தேகமே இல்லை. நான் வந்து இது கூட்டியோ குறைச்சோ சொல்லணுங்கிற இதுதான் உண்மை. இந்த நிலை மாறணுங்க தமிழ்நாட்டில். ஒருத்தன் புதுசாக வரான்னா மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா நீ யார் அதை தடுப்புக்க? நீ இந்த மாதிரி குறுக்கு வழியெல்லாம் பண்ணுறதுக்கு கேவலமான அரசியல் இந்த தமிழ்நாட்டில் தானே நடக்குது. வேறு எந்த மாநிலத்திலுமே அவ்வளோ குறுக்கு மோசமான அரசியல் இல்லையே.
இல்ல சோசியல் மீடியால அவதூறு பரப்புறதுக்காக சில பேரெல்லாம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், எவ்வளோ அவதூறு நான் காமிக்கவா?
ம்.
நீங்கள் என்ன யோகியர்களா? அவங்க அப்படி பார்த்தீங்கன்னா பிஜேபி நான் பார்க்குறேன். இப்போ விஜய் கட்சிக்காரங்க IT wing நடத்துகிறத நான் பார்க்குறேன். எவனும் அவதூறு பரப்புறது இல்லை, ஷேர் பண்ணுறான், வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணுறான், இதுக்கு ஷேர் பண்ணுறான், நிறையா அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். உங்களை மாதிரி இல்லாதையும் பொல்லாதையும் வீடியோ போடுறீங்களே. நீங்கள் பாருங்கள், ஏதாச்சும் ஒன்று நடக்கும்போது வீடியோ வரும் பாருங்கள், அத்தனையும் போலி வீடியோ.
ம்.
இது இந்த மாதிரி மோசமான இதெல்லாம் நீங்கள் தானே பரப்புறீங்க, நீங்கள் தானே செஞ்சீங்க. வதந்திக்கு பேர் போனவங்களே நீங்கள் தானே. இயற்கை அது வதந்தியே உங்களுக்கு எதிராக இப்போ கொண்டு வருது. அது இயற்கையோட சக்தி அது. அதுக்கு என்ன பண்ணுறது? தப்பு பண்ணவங்க தண்ணி குடிச்சு தானே ஆகணும். அதனால தான் சொல்றேன், நீங்கள் யோகியர்கள் அல்ல. 67லிருந்து நான் அரசியலை பார்க்கிறேன், நீங்கள் யோகியர்கள் அல்ல.
ம்.
அது
ஏன்னா இப்போ நீங்க சொல்ற மாதிரி இதெல்லாம் அந்த காலங்கள்ல இருக்கு சார். இப்போ வந்து சோசியல் மீடியா காலம், எல்லார் கையிலயும் ஃபோன் இருக்கு, எந்த உண்மையும் மறைக்க முடியாது இல்லையா? எல்லாருக்கும்.
உண்மையை அதுக்காகத்தான் இவங்களே ஐடி டீம்னு ஒன்று உருவாக்கி அதில் 1000 பேரை சேர்த்து வச்சுட்டான்.
ம்.
1000 பேர் பொய்ய சொல்கிறானே, அப்போ அது உண்மை என்ன நம்பிடுவாங்கல்ல. இதே சோசியல் மீடியாவில் எத்தனை
1000 பேர் சொல்றது லட்சம் பேர் நம்பணும் இல்லையா சார்?
நம்புறான்னா நம்புகிற மாதிரி உருவாக்கி வீடியோவையே தப்பாக உருவாக்குறானே. இந்த சோசியல் மீடியா காலம் ஆரம்ப கட்டம் அது.
ம்.
டிவி வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. அந்த டைம்லேயே இந்த வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால் இவங்க அரசியல்வாதிகள் சொல்லக்கூடிய எந்த விஷயத்தையும் நம்ம நம்ப முடியாது.
இப்போ மக்களுக்கு வந்து விஜய் மேல ஒரு ஆதரவு இருக்குமா சார் இதுக்கப்புறம்?
இல்லை, நாங்கள் எடுத்த எங்கள் லெவலில் நாங்கள் எடுத்த சர்வே படி ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற பசங்களில் பெரும்பாலான பேர் வந்து விஜய் ஆதரவு ரசிகர்களாக இருக்காங்க.
ஏன்னா
18க்கு வயசுக்கு மேலே இருக்கிற பசங்கள்லாம் அம்மா அப்பாவை வற்புறுத்தி ஓட்டு போட வைக்கிறாங்க.
ம்.
18 வயசுக்கு கீழே ஓட்டு இல்லாதவங்க தான் ஓட்டு போடலனாலும் அம்மா அப்பா ஓட்டை, அவங்க குடும்பத்து ஓட்டை, தாத்தா ஓட்டை, பாட்டி ஓட்டை விஜய்க்கு போட வைக்க சொல்லி பண்ணுறாங்க.
ஓகே.
இது எல்லாத்தையும் பார்க்கும்போது விஜய்க்கு நான் ஆரம்பத்தில் எதிர்பார்த்தது 10% ஓட்டு தான். ஆனால் இப்போ நான் சொல்கிறது பெருமளவு அவர் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு ஓட்டு வந்துடுமோ அப்படிங்கிறது இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அதிகமாகிடுச்சு.
இது வந்து விஜய் அவர்களுக்கு வந்து எந்த விதத்திலையும் பாதிப்பை ஏற்படுத்தாது.
நீங்கள் பப்ளிக் சென்டிமெண்ட், நீங்கள் எங்கே தமிழ்நாட்டில் போய் யார்கிட்ட போனாலும் போய் நீங்களாக போய் பேசுங்க, பேட்டியாக பேசாதீங்க.
புரியுது புரியுது.
அவ்வளோ பேரும் திமுகவை தான் திட்டுறான். ஏன்னா நீங்கள் சொல்கிற சோசியல் மீடியாவில் பல சோசியல் மீடியாவை பார்க்குறான் அவன், ஒரு வீடியோவை பார்க்குறது இல்லை. ஒரு நாளைக்கு 10 வீடியோ பார்க்குறான். ஃபேஸ்புக்குக்கு போகிறான், இன்ஸ்டாகிராம் போகிறான், அதுக்கப்புறம் யூடியூபுக்கு வரான், ட்விட்டருக்கு போகிறான், பல இதாக பார்க்குறான்.
ம்.
இன்றைக்கி ஏழை விவசாயிகள்லாம் இன்றைக்கி ஃபோன் பண்ணுறாரு ஒருத்தர். இன்றைக்கி எனக்கு காலையில் வந்த ஃபோன், நான் ஒரு பாமரன், நான் ஒரு பாமரன், ஏழை விவசாயி, விவசாய நிலத்தில் வந்து நான் வேலை செய்கிறேன். என்ன போன்ற பாமரனுக்கே தெரியுது senthil balaji தான் இவ்வளவுக்கும் காரணம்னு அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு பாமரன்னு சொல்லக்கூடிய நிரூபிக்க அதை பார்த்துட்டு தானே சோசியல் மீடியா பல வீடியோக்களை பார்த்துட்டு தான் அவர் இந்த முடிவுக்கு வர்றாரு.
அதை நிரூபிக்கப்படணும்ல சார், கோர்ட்டு சொல்லணும், காவல்துறை சொல்லணும். ம்.
நிரூபிக்கப்படணும்னு அவராக செல்ஃப் அசஸ்மெண்ட் என்னன்னா, ஒரு வீடியோ பார்க்கல அவர், எல்லா வீடியோக்களையும் பார்த்துட்டு அவர் ஒப்பீனியன் ஃபார்ம் பண்ணுற. அவங்களுக்குன்னு ஒரு ஒப்பீனியன் இருக்குல்ல.
ம்.
நீங்கள் ஒரு இதை பார்க்கும்போது உங்கள் மனசுக்கு சரின்னு படும் இல்லை, அது எல்லாருக்கும் படுது.
புரியுது.
இந்த திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலை கரூர் இதில் வந்துடுச்சு.
ம்.
senthil balaji-க்கு தமிழ்நாடு பூரா கெட்ட பேர் இருக்குது.
ம்.
senthil balaji தப்பே பண்ணலைனாலுமே இவர் செஞ்சிருப்பாருன்னு சொல்லக்கூடிய ஒரு இமேஜை உருவாக்கிட்டார், ஒரு ஆளாக வந்துட்டார்.
சந்தேகப்படக்கூடிய ஆளாக தான் இருக்கார்.
அது வந்து திமுகவுக்கு மிக மோசமான விளைவுகளை எலெக்ஷன் டைமில் உருவாக்கும்.
விஜய் அவர்கள் கரூர் போக வாய்ப்பு இருக்குமா சார்? ஏன்னா கொஞ்ச நாட்களுக்கு
இல்லை, இனி நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் கேப் விடணும்.
கேப் விடணும்.
கேப் விட்டுட்டு நார்மல் இது வரணும். வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் இது பண்ணணும். நீங்கள் senthil balaji திமுகவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் பல விஷயங்களில் ஸ்டாலின் வந்து கெட்ட பேர் வாங்கியிருக்காரு. இந்த பண மோசடி பண்ணது, இந்த டாஸ்மாக்கில் போய் இவர் பண்ணினது எல்லாத்துலேயுமே அவருக்கு கெட்ட பேர்.
ஆமாம், டாஸ்மாக் விஷயம்.
இவர் அவரையே போய் இலாக்கா இல்லாத மந்திரி இதெல்லாம் வந்த உடனே ஸ்டாலினுக்கும் இவரும் உடந்தையாக இருக்காருன்னா அவர் மேலேயும் இதாச்சு. இப்போ இந்த சம்பவத்தில் பணம் 4-5 இடத்துல அவங்க போயிருக்காங்க.
ம்.
4-5 இடத்துலையும் திமுக மாவட்ட செயலாளர்கள் யாருமே இதை பண்ணலை, இவர் மட்டும்தான் பண்ணியிருக்காரு.
ம்.
அதனால் இவரால் தான் ஸ்டாலினுக்கு கெட்ட பேர். ஸ்டாலினும் இவரை ஒதுக்கி வைக்கணும், கட்சியை விட்டு டிஸ்மிஸ் பண்ணணும். இல்லைன்னா இவர் செஞ்ச அத்தனை விஷயமும் திமுக வாக்கு வங்கியை நிச்சயம் பாதிக்கும். பொதுமக்கள் மத்தியில் அவ்வளவு அதிருப்தி ஸ்டாலின் மேலே வந்ததுக்கு காரணம் இவர் செய்யக்கூடிய, senthil balaji செய்யக்கூடிய விஷயங்கள். இன்னும் அவர் நிறைய விஷயம் செய்வார், அதெல்லாம் திமுகவுக்கு எதிராக போகும் அப்படின்னு.
ம். ஓகே. விஜய் அவர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னென்ன மாதிரி விஷயங்கள் பண்ண வாய்ப்பு இருக்கு சார்? ஏன்னா அடுத்த வாரம் திரும்ப பிளான் பண்ண மாதிரி போவாரா, இல்லை ஸ்டாப் பண்ணிட்டு கேப்?
இல்லை, இப்போ டெவலப்மெண்ட்டு பார்க்கணும். அடுத்து சிபிஐ என்கொயரி பண்ணுறாங்களான்னு பார்க்கணும்.
ம். ம்.
இதுக்கப்புறம் அவர் வந்து இது இவங்களுடைய அப்ரோச் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நான் என்ன சொல்கிறேன்னா, senthil balaji மட்டும்தாங்க பிரச்சனை.
மற்ற தொகுதியில பிரச்சனை இல்லை.
திமுகவில் இருக்கக்கூடிய எந்த மாவட்ட செயலாளரும் இவ்வளோ கீழ்த்தரமாக நடக்க மாட்டாங்க.
ம்.
எல்லா மாவட்ட செயலாளர் எவனுமே இவ்வளோ கீழ்த்தரமாக நடக்க மாட்டான். அதனால் இது முடிச்சுட்டு அவர் எந்த மாவட்டத்துக்கு போனாலும் எந்த பிரச்சனையும் வராது. எல்லா மாவட்ட திமுக மாவட்ட செயலாளர்லாம் இதில் எத்தனையோ எலெக்ஷனை பார்த்தவன். அவன் எலெக்ஷனில் தான் அவன் வேலையை காமிப்பானே ஒழிய பிரச்சாரத்துலலாம் எவனுங்க
இல்லை, இதுக்கப்புறம் அவருக்கு பர்மிஷன்லாம் கொடுக்கணும் இல்லையா சார்?
பெர்மிஷன் கொடுத்து ஆகணுமே. இப்போ இந்த பெர்மிஷன் கூட எப்படி வாங்கினாங்க? ஆரம்ப கட்டத்தில் பெர்மிஷன் கொடுக்க மாட்டேன்னு ஹைகோர்ட்டில் போட்டு தானே வாங்கினாங்க.
ம்.
அதனால் ஹைகோர்ட்டில் போட்டு தான் வாங்குவாங்க. அவர் லேட்டாக வர்றாருன்னெல்லாம் நீங்கள் காரணம் சொல்ல முடியுமாங்க?
ஆமாம்.
கூட்டம் அதிகம் வருது, ஒவ்வொரு இடத்துலையும் ஹெல்டப் ஆவாங்க. எம்ஜிஆர் சாயங்காலம் 5 மணிக்கு கூட்டம் பாரு, மறுநாள் காலையில் 5 மணிக்கு வருவார்.
ம்.
அந்த கூட்டம் அப்படியே இருக்கும். ஏன் நீங்கள் முதல் நாள் 5 மணிக்கு சொன்ன அரசியல் தலைவர்களை நீங்கள் அப்படி சொல்ல முடியாது.
ம்.
நடுவில் நிறுத்துவான், ஆரத்தி எடுப்பான், நடுவில் நிறுத்துவான், ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டு தானே இருப்பான். அதனால் குறித்த நேரத்தில் வரல அப்படிங்கிறது வந்து முட்டாள்தனம். போலீஸே அந்த கேள்வியை நீ கேட்கக்கூடாது. குறித்த நேரத்தில் வர முடியாது.
ம்.
அதான் சொல்கிறாங்கல்ல, ஹைகோர்ட்டு சொல்லலை, அவர் கதை வேறு, உங்கள் கதை வேறுன்னு சொல்கிறாங்கல்ல.
புரியுது. ம். ம்.
அவருக்கு ஜனங்கள் வந்து சினிமாக்காரங்க பார்க்கணும் அப்படின்னு வர்றாங்க.
ம்.
இப்போ எல்லா சினிமா நார்மல் ஆளுங்களையே வந்து நீங்கள் அவர் சப்போர்ட்டர் ஆக்கிட்டீங்க.
ம்.
நீங்கள் பண்ணினதில் எல்லாரும் அவர் மேலே பரிதாபம் வந்துருச்சு.
ம்.
அதனால் இன்னும் எதையாச்சும் அவரை கைது கீது பண்ணுனீங்கன்னு வைங்க, முடிஞ்சு போச்சு, ஊற்றி மூடிட்டு போக வேண்டியது.
அதுக்கு வாய்ப்பு இருக்குமா சார்? அவரை கைது பண்ண முடியுமா?
கைதெல்லாம் பண்ண மாட்டான், பண்ண மாட்டான், பண்ண மாட்டான்.
ஓகே சார், நிறைய கருத்துக்கள் சொன்னீங்க. நடந்த சம்பவத்தை பற்றி ரொம்ப விரிவாக சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
தமிழகம் முழுவதும் உங்கள் அட்டிகா கோல்டு நிறுவனத்தில் பணிபுரிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவை. சரியான ஊதியம் வழங்கப்படும். தொடர்புக்கு 8925537862. Celebrate your Diwali holidays with Grand Royal Tours.
October 5ஆம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.